ஜோதிடத்தில் இந்த அகமகிழ்ச்சி புற மகிழ்ச்சி, அதாவது உள்ளம் வந்து குளிர்ந்து இருக்கணும். அதாவது புற வஸ்துக்கள் வீடு வண்டி வாகனம் சொத்து சுகங்கள் இல்லைனாலும் இருக்கிறத வச்சு அப்படியே திருப்தி அடைஞ்சுக்குவாங்க சில பேர். அப்போ நான்காம் பாவம் அவர்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கும். நான்காம் பாவம் தான் உள்ளம், தாய் ஸ்தானம், வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம், அவர் ஜாதகர் சம்பாதித்து வாங்கக்கூடியது. அதே மாதிரி ஹிருதயஸ்தானம்னே அதுக்கு பேர், இருதய சக்கரம்னே இருக்குது. நீங்கள் 7 சக்கரம் போக குண்டலினியில் இருதய சக்கரம் வந்து அங்கே தான் பரமாத்மா உறைந்திருக்கிறார், ஜீவாத்மாவும் அங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போது இந்த பாவம் நல்லா இருந்ததுன்னா அகமகிழ்ச்சி புறமகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்காக வரும். இதோடைய அதிபதி இங்கே இருப்பதோ, சுபகிரகங்கள் பார்வை. அதே மாதிரி 4க்கு இந்த மோட்ச திரிகோணம்னு பேர். 4க்கு 5ஆம் பாவம் 8ஆம் பாவம், 4க்கு 9ஆம் பாவம் 12ஆம் பாவம். நாம் 8ஆம் பாவங்கிறது தான் யோக சாதனை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், அது மூலமாக சந்தோஷம் அடைவது, திருப்தி அடைவது. 12ஆம் பாவம் அப்படிங்கிறது நாம் விரயபாவம்னு நினைப்போம். ஆனால் அதுதான் அயனசயன போகஸ்தானம். வெளிநாட்டில் வீடு வண்டி வாகனம் வெளி மாநிலத்தில் செட்டில் ஆகுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.